மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு கிளிப்பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி. இதை விட சிம்பிளாக யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல பண்ணால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மியூச்சுவல் ஃபண்டுன்னா என்னங்க? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஊருக்கு போகணும், ரெண்டு விதத்தில் போகலாம். முதலாவது நீங்களே கார் ஓட்டிக்கிட்டு போகலாம். அப்படி கார் ஓட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னா உங்களுக்கு கார் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், ரூட்டு தெரியணும், டிராஃபிக் சிக்னல் பற்றின புரிதல் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கார் ஓட்ட தெரில அப்படின்னா இன்னொரு விதத்தில் நீங்கள் அதே ஊருக்கு போகலாம். நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ்ஸில் ஏறி உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டிரைவர் உங்களை பத்திரமா கொண்டு விட்டுருவார். ஏன்னா அவருக்கு கார் ஓட்ட தெரியும், ரூட்டு தெரியும், டிராஃபிக் சிக்னல் தெரியும். இந்த அனாலஜியை இன்வெஸ்ட்மெண்ட் கூட நான் உங்களுக்கு ஒப்பிட்டு காட்டுறேன். நீங்களே கார் விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது நீங்களே ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி. அதுக்கு உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பற்றின புரிதல் இருக்கணும், எந்தெந்த ஸ்டாக்கை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும், எந்த நேரத்தில் வெளியே வரணும் அப்படிங்கிறது தெரியணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா எப்படி நீங்கள் பஸ் ஏறி வேறு ஊருக்கு போக முடியுமோ அதே மாதிரி உங்களுடைய பணத்தை வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுடலாம். இப்போ நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ஃபண்டு மேனேஜர் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி அவர் உங்களுக்காக இன்வெஸ்ட் பண்ணுவார். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நீங்கள் காரில் போனீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் போகலாம். ஆனால் பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா உங்களை மாதிரி நிறைய பேர் அந்த பஸ்ஸில் உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய பேர் வந்து காசு கொடுப்பாங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் இந்த மாதிரி கொடுக்குற பணத்தை AMC, அதாவது அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்படிங்கிற அந்த கம்பெனி வாங்கி அந்த பணத்தை நிர்வகிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபண்டு மேனேஜரை நிர்வகிப்பாங்க. இந்த ஃபண்டு மேனேஜர் ஸ்டாக் மார்க்கெட்டை நல்லபடியாக அனலைஸ் பண்ணி இந்த பணத்தை எந்த பங்குகளில் போட்டால் அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி அந்த பணத்தை எல்லாம் பல இடங்களில் பிரித்து முதலீடு பண்ணுவார். அதில் வர்ற லாபத்தில் நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பணத்தை உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பற்றி எதுவுமே தெரியலனாலும் எல்லாம் தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பர்ட் உங்களுடைய பணத்தை பெருக்கிறதுக்காக தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இரண்டாவது, இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் காசு கொடுக்கும்போது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு கம்பெனின்னு சொல்லி மட்டும் போடப்படாது. அதை வந்து பிரித்து பிரித்து போட்டிருப்பாங்க. அப்படி பிரித்து போடுறனால பணத்தை இழக்கிறதுக்கான ரிஸ்க்கும் குறைவு, உங்களுடைய பணம் வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பும் அதிகம்.
இப்போ அடுத்ததாக மியூச்சுவல் ஃபண்டில் என்ன மாதிரியான வகைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மியூச்சுவல் ஃபண்டை வந்து மேஜராக ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்க. முதலாவது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இதில் பெரும்பாலும் உங்களுடைய பணம் ஷேர் மார்க்கெட்டில் கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணப்படும். இதில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. ஆனால் லாங் டேர்மில், அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே நீங்கள் இதில் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து அதிகபட்ச லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்ஃபேக்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இதில் கிடைக்கிற லாபம் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. பணவீக்கத்தை உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். பேசிவாக நீங்கள் வந்து வெல்த் ஜெனரேட் பண்ணுறதுக்கு இதுதான் நல்ல ஆப்ஷன். ரெண்டாவதாக டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் கொடுக்குற பணத்தை கவர்மெண்ட் பாண்டு, கார்ப்பரேட் பாண்ட் இந்த மாதிரியான சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுவாங்க. இது வந்து உங்களுக்கு பொதுவாக நம்ம முன்னாடி பார்த்தது மாதிரி அதிகமான அளவு ரிட்டர்னை கொடுக்காது. ஆனால் எப்போவுமே வந்து பேங்க்கில் கிடைக்கிறத விட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான ரிட்டர்ன்ஸ் இதில் கிடைக்கும். எனக்கு வந்து ரொம்ப அதிகமான பணம்லாம் வேண்டாங்க, ஆனால் எனக்கு பேங்கை விட கொஞ்சம் அதிகமாக கிடைச்சா போதும், எனக்கு ரொம்ப சேஃப்டி முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்க இந்த மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணலாம். நான் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால அதுக்கு உள்ள ஒரு சில வகைகள் இருக்குது. நீங்கள் பொதுவாக இப்போ தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கற்றுக்க ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த large cap, mid cap, small cap அப்படிலாம் சொல்லுவாங்க. இது என்னங்க கேப்பு, தொப்பியா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. கேப் அப்படிங்கிறது இந்த கேபிட்டலைசேஷன் அப்படிங்கிற வார்த்தையினுடைய சுருக்கத்தை தான் அப்படி போட்டிருக்கிறாங்க. அது எதை குறிக்குது அப்படின்னா ஒரு கம்பெனியினுடைய சந்தை மதிப்பை குறிக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் முதல் 100 இடத்துல இருக்கக்கூடிய கம்பெனிகள் லார்ஜ் கேப், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 150 கம்பெனிகள் மிட் கேப், அதுக்கப்புறமா இருக்கிறது எல்லாமே ஸ்மால் கேப் கம்பெனிகள். இந்த வீடியோவில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சம்மந்தப்பட்ட ரெண்டே ரெண்டு டெக்னிக்கல் வார்த்தையை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே இன்னும் நான் நிறைய விஷயங்களை பேசுவேன். ஹாய், இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனல் நான் போட போகிற மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். முதலாவது நேவ், நெட் அசட் வேல்யூ. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இதுதான் மியூச்சுவல் ஃபண்டுடைய விலை. எப்படி நாம் தங்கத்தை கிராம் கணக்கில் வாங்குகிறோமோ, காய்கறியை கிலோ கணக்கில் வாங்குகிறோமோ, அதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து யூனிட் கணக்கில் வாங்குவோம். இதில் ஒரு யூனிட்டோட விலை தான் இந்த நேவ். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மியூச்சுவல் ஃபண்டில் நேவ் 100 ரூபாய் அப்படின்னா நீங்கள் 1000 ரூபாய் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு 10 யூனிட் கிடைக்கும். 2 மாதம் கழித்து அந்த நேவனுடைய விலை 120 ரூபாயாக மாறி இருந்து அப்படின்னா நீங்கள் உள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த 1000 ரூபாய் 1200 ரூபாயாக மாறி இருக்கும். ஸோ இப்போ நேவ்னா என்னன்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக CAGR, compound annual growth rate. இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா பேங்க்கில் வந்து வட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் CAGR அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. இந்த CAGR அப்படிங்கிறது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு குறிப்பிட்ட வருடங்களில், ஒரு வருடத்தில், 3 வருடத்தில், 5 வருடத்தில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குது அப்படிங்கிறத மொத்தமாக கால்குலேட் பண்ணி பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது. பேங்க் மாதிரி இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வரக்கூடிய ரிட்டர்ன் அப்படிங்கிறது நிலையானதாக இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது ஷேர் மார்க்கெட் கூட தொடர்புடையது. அதில் வந்து ஒரு மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10% கிடச்சிருக்கும். அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15% கிடச்சிருக்கும். அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13% கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி கிடைக்கிறத மொத்தமாக போட்டு சராசரியாக எவ்வளவு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறது தான் இந்த CAGR. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் லாபகரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த CAGR percentage தான் பார்க்கணும். இப்போ இதில் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டு விதமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்று வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் மொத்தமாக பணத்தை அதில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். இதை வந்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் ரெகுலராக இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதை தான் SIP, systematic investment plan அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களை ஒரு சில பேருக்கு இந்த SIP அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த மியூச்சுவல் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். எஸ், நீங்கள் SIP போடும்போது ஆக்சுவலாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இந்த SIPயோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் வெறுமனே ஒரு 100 ரூபாயிலிருந்து கூட உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய். ஸோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் ரெகுலராக இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். இன்னும் சூப்பராக நீங்கள் வந்து மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களாக எடுத்து போடாமலேயே மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தேதியில் அந்த அமௌண்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு போயிடும். ஸோ உங்கள் சைட்லேருந்து எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி மாதம் மாதம் போடுறனால இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அந்த நேவ் இருக்குல்ல, அந்த யூனிட்டோடைய விலை குறையும் போது உங்களுக்கு அதிகமான யூனிட்ஸ் கிடைக்கும். அந்த யூனிட்டுடைய விலை அதிகமாகும் போது உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனுடைய வேல்யூ அதிகமாகும். இதில் மேஜிக் என்ன அப்படின்னா பவர் ஆஃப் காம்பவுண்டிங் தான். நீங்கள் உங்களுடைய 20கள்லேயே ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டுனாலும் SIP start பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓவர் the years நீங்கள் அதிகமான வருஷம் அதுக்கு கொடுக்க கொடுக்க அந்த அமௌண்ட் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு அமௌண்ட்டாக மாறும். உதாரணமாக ஒரு 25 வயசில் நம்ம பொதுவாக வேலைக்கு போக ஆரம்பிக்கிற ஒரு வயது, ஒரு 1000 ரூபாய் ஒரு நல்ல SIP கண்டுபிடிச்சி நீங்கள் ரெகுலராக போட்டுக்கிட்டே வர்றீங்க. ஒரு 35 வருஷம் இந்த மாதிரி நீங்கள் போட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு தோராயமாக ஒரு 12% அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்குது. மொத்தத்தை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 4,20,000 ரூபாய் தான் கொடுத்துருக்கீங்க. ஆனால் 50,90,831 ரூபாய் உங்களுக்கு இதில் லாபம் மட்டும் கிடைச்சிருக்கும். மொத்தமாக உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டில் 50,10,831 ரூபாய் இருக்கும். நீங்கள் போட்டிருக்கிற பணம் எவ்வளவு, உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சிருக்கிற பணம் எவ்வளவுன்னு சொல்லி பாருங்கள். இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிற இந்த ஒரு 60 வயசில் உங்கள் கையில் ஒரு 50 லட்ச ரூபாய் இருக்குது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சேஃப்டியை கொடுக்கும். எங்கே ஆரம்பித்தது? நீங்கள் 25 வயசில் மாதம் மாதம் வெறுமனே ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஆரம்பிச்சது. இப்போ கடைசியாக உங்களுக்கு இருக்கிற கேள்வி, நான் இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது? இரண்டு விதங்கள் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஏஎம்சி, இந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்குல்ல, அவங்கக்கிட்ட நீங்கள் டைரெக்டாக அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியும் நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டுலேயுமே ஒரு சில சாதக பாதகங்கள் இருக்குது. ரொம்ப சுருக்கமாக ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் ஒரே ஒரு மியூச்சுவல் ஃபண்டு மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை முழுக்க இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக அந்த ஏஎம்சி அந்த கம்பெனிலேயே ஆரம்பிச்சிடலாம். ஒருவேளை நீங்கள் வந்து இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கும் போது அதே ஏஎம்சி நடத்துகிற இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் ஏஎம்சியிலே அக்கௌண்ட் ஆரம்பித்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒருவேளை வேறு வேறு கம்பெனிகள் நடத்துகிற மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரி டேரெக்டாக அந்த கம்பெனியில் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு 4 மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 4 அக்கௌண்ட் உங்கள் கையில் இருக்கும். ஒரு சில நேரத்தில் அதை ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு சிக்கலானதாக மாறிடலாம். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பித்து அது மூலமாக நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வேறு வேறு கம்பெனியில் ஆரம்பித்தாலும் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிமோட் அக்கௌண்ட்டில் காட்டும். ஸோ அதனால் எந்தெந்த கம்பெனியில் என்னென்ன மியூச்சுவல் ஃபண்டு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரே இடத்துல செக் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் டைரெக்டாக கம்பெனியில் ஆரம்பிக்கும் போது ஒரு சில நேரத்தில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நீங்கள் தான் அந்த மியூச்சுவல் ஃபண்டை ஆரம்பிச்சுட்டு நீங்களே தான் எல்லாமே ஹேண்டில் பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் ஃபோன் பண்ணி பேசினாலும் அவங்க வேறு ஏதாவது ஒரு லாங்குவேஜில் பேசினாங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேச தெரியணும். நீங்கள் ஒருவேளை ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஏஜென்ட் மூலமாக அந்த டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னா நீங்கள் அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட பேசி எந்த ஒரு சந்தேகத்தையும் நீங்கள் தீர்த்துக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஆரம்பித்து கொடுத்துருக்கிற அந்த ஸ்டாக் புரோக்கர் அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கூட நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பித்து கொடுக்குறவங்க இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பணம் சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும். அதுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சிறந்த ஒரு கருவி. இன்றைக்கே உங்களுக்காகவோ அல்லது உங்களுடைய குடும்பத்துக்காகவோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.